இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா உருளைக்கிழங்கு ஆம்லேட் பண்ண போகிறோம்.
ஆம்லேட் நிறைய சாப்பிட்ருக்கோம். இந்த மாரி பொட்டேட்டோ வச்சு ஆம்லேட் பண்ணி இன்றைக்கி தான் நான் சாப்பிட்ருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
ஆம்லேட்டோட அந்த உருளைக்கிழங்கு வறுவல் சேர்த்து சாப்பிட்றது வேறு லெவலில் இருக்குது. வணக்கம் KATRATHU KAIALAVU நேயர்களே.
வணக்கம் கட்ட.
அதாவது உருளைக்கிழங்கு வந்து உருளைக்கிழங்கு போண்டா பார்த்துருப்பீங்க, உருளைக்கிழங்கு சிப்ஸு பார்த்துருப்பீங்க, உருளைக்கிழங்கு பச்சை கூட பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா உருளைக்கிழங்கு ஆம்லேட் பண்ண போகிறோம்.
அது எப்படி சீர்காழிக்காரர எப்படி பண்ணலாம்?
மாஸ்டர் உங்களுக்கு தெரியாதா? நான் ஒரு
எங்களுக்கு இல்லை, நீங்களும் மாஸ்டர் தான் கேட்குறோம்.
பஜ்ஜி போடுற மாதிரி தாங்க.
ஃபஸ்ட்டு முட்டையை ஆம்லேட் மாதிரி ஊற்றிட்டு அது மேலே உருளைக்கிழங்கு வச்சு திரும்ப அது மேலே ஒரு லேயர் வந்து முட்டையை ஊற்றி அதில் காரப்பொடி, மிளகுத்தூள், உப்பு இதெல்லாம் போட்டோம்னா முட்டை பஜ்ஜி.
திடீர்னு கேட்டோன்னே அவர் கொஞ்சம்
அப்படி செய்யலாம். இப்படி மசாலாவெல்லாம் ஒன்றா அடித்து பஜ்ஜி போடுற மாதிரி அப்படி நினச்சி கொண்டு போய் தோசைக்கல்லில் போடலாம்.
அதுவும் செய்யலாம்.
சொல்லுங்க திரும்பிய மாஸ்டர்.
முட்டையை கலக்கி நனைச்சி போட்டு மேலே கொஞ்சம் அப்படியே மடித்து விட்டோம்னா
ஆ ஆமாம்.
உருளை ஆம்லேட்டு.
இதெல்லாம் நார்மலாக எல்லாமே பண்ணுறதுண்ணா. இன்றைக்கி நம்ம வந்து வித்தியாசமான ஆம்லேட் பண்ண போகிறோன்னா ஸ்கிப் பண்ணாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.
சரி, இப்போ உருளைக்கிழங்கு பஜ்ஜிக்கு தேவையான பொருள் பார்க்குறோம்.
இல்லைடா இவ்வளோ நேரம் கேட்டு பச்சிட்டேன்.
உருளைக்கிழங்கு ஆம்லேட்டுக்கு தேவையான பொருள் பார்க்குறோம்.
வாங்க போகலாம்.
உருளைக்கிழங்கு, பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், பெப்பர் தூள், உப்புத்தூள், மஞ்சள் தூள், காஷ்மீரி மிளகாத்தூள், கோழி முட்டை. இதை கூட செக்கில் ஆட்டினா நல்லெண்ணெய்,
ஜாங் உருளைக்கிழங்க தோல் உரித்து சிறு சிறுல வெட்டுறீங்க.
நல்லா பெருசு பெருசாக இந்த மாதிரி உருளைக்கிழங்கு இருக்கணும்.
இந்த மாதிரி எடுத்துக்கணும்,
இந்த மாதிரி எடுத்து இந்த மாதிரி ஒன்று எடுத்துக்கோங்க.
பெருசாக இருக்கணும்.
பெருசாக இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ அவங்க 3 பேர் சொன்னதும் கிடையாதுங்கண்ணா. இப்போ முதல்ல இந்த மாதிரி பெருசாக நம்ம வெட்டியிருக்கோமா, எடுத்து வச்சுக்கிறோம். கொஞ்சமாக மஞ்சள் பொடிண்ணா,
மஞ்சள் பொடி, உருளைக்கிழங்கு போட்டாச்சு.
காஷ்மீரி மிளகாய் தூள், இந்த உருளைக்கிழங்கு கலவா தூள் உப்பு.
என்ன ஒரு ஊரில் என்னது?
ஊட்டி உருளை நிறைய பேர் அப்படி தான் நினச்சிப்பாங்க, மேட்டுப்பாளையம் மேட்டுப்பாளையம் உருளைக்கிழங்குன்ட்டு.
மேட்டுப்பாளையம் கிடையாதா?
ஊட்டியிலேருந்து உருளைக்கிழங்கு மேட்டுப்பாளையம் குடோனுக்கு வரும், அதாவது ஏலம் மண்டிக்கு வரும்.
ம்,
அங்கேருந்து தான் எல்லா இடத்துக்குமே பிரியும்.
மண்டியிலேருந்து தான் டெலிவரி.
அதனால் ஊட்டி உருளை
ஊட்டியில் மட்டும்தான் விளையுது ஊரில் எல்லாம்.
கிடையாதுங்க, தாளவாடியில் இருக்குங்க.
சத்தியமங்கலம் தாளவாடி
சத்தியமங்கலத்தில்.
அடுப்பு பற்ற வைக்கிறோம்.
வித்து வா வித்து வான்னு என்னத்தை வித்தானு தெரியல, அடிச்சுக்கிட்டே இருக்காரு.
கல் வச்சிட்டீங்க.
என்ன சேர்த்துக்கிறேண்ணா?
நல்லெண்ணெய்.
செக்கெண்ணெய்.
நல்லா மிளகாலையும் உப்புலையும் ஊறின உருளைக்கிழங்கு எடுத்து வறுக்க போகிறீங்க.
வறுக்க போகிறோண்ணா.
இதுதான் அந்த புது மெத்தடா?
ஆமாண்ணா, ஏன்னா டேரெக்டாக நம்ம வச்சோம்னா முட்டை சீக்கிரம் வந்துடும், உருளைக்கிழங்கு வேகாது. ஸோ நம்ம உருளைக்கிழங்கு வேகிறதுக்காக நம்ம வெயிட் பண்ணோம்னா முட்டை கரிஞ்சிரும். அதனால் முதல்ல உருளைக்கிழங்கை வறுத்து எடுத்துக்கணும்.
நான் ஆம்லேட்டுன்னு சொல்லிட்டு பஜ்ஜி போடுறீங்க.
ஓ, பஜ்ஜி உங்கள் ஊரில் இப்படி தான் போடுவாங்கண்ணா சீர்காழி பக்கம்.
சரிண்ணா, சைடிஷ் பற்றி போடுறாருண்ணா.
ம், ஊரில் இதே வேலையை தான் தெரிஞ்சு நின்றுருக்கு நீ.
ம், அவர் ஊரில் அவர் தூய்மையாக இருப்பார்.
ஆ ஆமாம், பார்த்தோம்ல.
ஒன்னே தானா சொல்கிறேன் நான்.
ஆ, நம்ம கிளீனாக இருப்போம். திருப்பதா? அதுதான் அதுதான்.
பாத்தியா கை எப்படி விளையாடு பத்தியாண்ணா?
கல்லில் விளாண்டாருல.
வெந்துருச்சு, எடுக்கிறேன்.
ஆ எடுங்கய்யா.
மீன் மாதிரி பொரிச்சிட்டிங்களா?
பொரிச்சாச்சு.
மீன் வறுவல் மாரி உருளைக்கிழங்கு சும்மா வறுத்து எடுத்துருக்குறாங்க. இப்போ அடுத்தது என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, முட்டையும் வெங்காயத்தையும் போட்டு அடிக்க போகிறாங்க.
ஆம்லேட் மாதிரி அடிக்க போகிறோண்ணா. அதுக்கு ஐயா, நம்ம ஐயா வாங்க. இவரை வந்து நம்ம நார்மலாக முட்டை ஆம்லேட் போடும்போது இவர் வெங்காயம், மிளகாய், உப்பு இது மட்டும் போட்டு அடிப்போம். ஐயா புதுசாக ஒரு ஐடியா கொடுத்துருக்காரு.
ஐடியா நல்லா நுர வர அளவுக்கு அடித்து வீசி விட்டோம்னா உப்புன்னு எந்திரிக்கும்.
அது என்ன சேர்க்கணும்?
2 முட்டைக்கு அரை ஸ்பூன் ஆயில்.
அப்போ ஆம்லேட் பொரிக்கும் போது ஊற்றணுமா? வேண்டாம்ல.
அது லைட்டாக விடலாம். எதுக்கு ஊற்றுனோம்னா நல்லா முறை அடித்து நல்லா உப்பி சாப்பிட்டா இருக்கும். அதுக்கு
உப்பு கொஞ்சம் போட்டிருக்கோண்ணா. இதுலேயே ஆம்லேட்டுக்கு ஸ்பெஷலாக சின்ன வெங்காயம் சேர்க்குறோண்ணா.
சின்ன வெங்காயம்,
ஒரு பச்சை மிளகாய் லைட்டாக, மிளகுத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேண்ணா.
மிளகுத்தூள்.
அப்புறங்க
2 முட்டையை அதில் அடித்து ஊற்றுறோம்.
நல்ல முட்டை
இப்போ நான் அடிக்கிறேன், சார் டான்ஸ் ஆடுறாரு.
அடிக்கிறவங்க தாங்க ஆடிக்கணும் அடிக்கணும்.
இந்த மாதிரி நுர வர கலக்கணும்.
ஊற்றிட்டேன்.
உருளைக்கிழங்கு ஆம்லேட். நீங்கள் உருளைக்கிழங்கானா?
இந்த வருது பாருங்க.
உருளைக்கிழங்குனுமே வரும்.
இந்த உருளைக்கிழங்கு இருக்கு இல்லைங்களா, நம்ம வெந்த உருளைக்கிழங்கு அதை சேர்த்துக்கிறோம்.
ஓஹோ, வந்துச்சா?
இது என்ன பண்ண போகிறோம்னா அப்படியே நாலு பக்கமும் மடிச்சிருவோம். மடித்து திருப்பி போட்டு எடுத்துருவோம். அதாவது நிறைய இடத்துல பிரெட் ஆம்லேட்டு அந்த மாதிரி பண்ணுவோம். இது வந்து பொட்டேட்டோ ஆம்லேட்
அடுத்த ஆம்லேட்டு போடுறதுக்கு 2 முட்டை உடச்சி ஊற்றிட்டீங்க.
ரெடி பண்ணுறோண்ணா.
கொஞ்சம் வெங்காயம்,
கொஞ்சம் சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், உப்புத்தூள்,
பச்சை மிளகாய், தூள் உப்பு,
மிளகுத்தூள்.
மிளகுத்தூள்.
நம்ம கல்லில் ஊற்றும் போது அடித்து ஊற்றுறோண்ணா.
Potato omelette.
Potato. முட்டை பிரெட்டு, முட்டை லாப்பை, பிரெட் ஆம்லெட்டு. அந்த வகையில் இன்னைக்கு வந்து உருளைக்கிழங்கு ஆம்லெட் பண்ணியிருக்கிறோம். எப்படி இருக்கு பாப்போமா?
அதுக்கு தானே இருக்க நீ.
ம், பார்த்துருவோம். பஞ்சு பஞ்சா நம் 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 நம். லபக்கு லபுன்னு சாப்பிட்டு தான் அடிச்சுக்கிட்டு போய் தண்ணி குடிக்கிறாரு தெரியல.
இல்லை, இந்த உருளைக்கிழங்கு
யாரில்
இந்த மாதிரி வெந்திருக்கணும்.
திருப்பக திருப்பக திருப்பக.
சூப்பர். இப்படியே சொல்லிட்டு நீ எங்கிட்ட திரும்பி போய் நிற்காம.
ஆம்லெட்டோட அந்த உருளைக்கிழங்கு வறுவல் சேர்த்து சாப்பிட்றது வேறு லெவலில் இருக்குது. காரம் சாரம் அருமையாக இருக்குது. அருமையான கண்டுபிடிப்பு, அட்டகாசமான முறையில் சுவையாக இருக்குது.
என்னண்ணா?
நல்லா வந்துச்சு. அப்படியே உருளைக்கிழங்கோட இப்படி மடிச்சு
அப்படி போடு உள்ள.
நல்லா அருமையாக சூப்பராக இருக்குது சார்.
ம்.
இதே மாதிரி புது புது ஐட்டமாக நம்ம அடுத்து போட்டு காட்டலாம். இதே வெஜிடேரியன்லேயே சைவ ஆம்லேட்டும் நம்ம போட்டு கொடுக்குறோம்.
ஆம்லேட்டு நிறைய சாப்பிட்ருக்கோம். இந்த மாரி பொட்டேட்டோ வச்சு ஆம்லேட் பண்ணி இன்றைக்கி தான் நான் சாப்பிட்ருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
இந்த ஆம்லேட் சாப்பிடும்போது அந்த உருளைக்கிழங்குல போட்ட அந்த சிறு காரம், அந்த உருளைக்கிழங்கு நம்ம நார்மலாகவே நம்ம பொரிச்சு சாப்பிட்டா என்ன ஃபீல் இருக்குமோ அதோட சேர்ந்த மாதிரி இந்த முட்டை இதை சாப்பிடும்போது ஒரு சைவம் அசைவம் ரெண்டும் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்ட ஒரு ஃபீல் இருக்குன்னா இந்த ஆம்லேட்டில்.
இதே மாதிரி அழகான காட்டுக்குள்ளே அடுத்தடுத்த புது புது கண்டுபிடிப்புலாம் காத்துக்கின்னு இருக்குது. தயவுசெய்து நீங்கள் வந்து மறக்காமல் katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்,
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
ஃபாலோ பண்ணுங்கள்.